உடஞ்சிரும். ஆனா கூறிய வார்த்தை அது அப்படியே நிலைச்சிரும். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப அந்த அடிப்படையில நம்ம அல்லாட்ட ஒவ்வொரு கண நேரமும் சுபஹானல்லாஹ் சொல்ற நேரமெல்லாம் மலக்குகளின் தலைவர் உதித்த வார்த்தையா அல்லாஹ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தையை என்னையே சொல்ல வச்சிருக்கையா அல்லாஹ். இந்த மனம் உகந்து அந்த சிந்தனையோட அல்லாஹ் அக்பர்னு சொல்லும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்ட இக்கட்டான நேரத்துல மகனை பலியிடுறதா, அல்லாஹ்வின் இதை நிறைவேற்றுறதா, கண்ட கனவை நிறைவேற்றுறதான்னு அவங்க தவிச்சு இருக்கிற நேரத்துல அல்லாஹு தஆலா மகனை காப்பாத்தி அந்த ஆடை சொர்க்கத்திலிருந்து வரவழைச்சு பூமிக்கு அனுப்பி அதற்கு பலி அல்லாஹ் அக்பர்னு குறை கொடுத்தாங்களே. நம்ம இன்னைக்கு அல்லாஹ் அக்பருங்கிறத எதுக்கு எதுக்கெல்லாம் சொல்றோம்? நல்லா யோசனை பண்ணிருப்போம். தஸ்பியத்துல அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கிட்டு அந்த அடுப்படியை பாருமா, என்ன செய்யுதுன்னு பாரு, பிள்ளையெல்லாம் வந்துருச்சான்னு பாரு, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ். நான் வரணும்னே இருந்தேன், உன் வீட்டுக்கு வர முடியாம போச்சு, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். இதுதானே நம்ம நம்மளுடைய வாழ்க்கையாக இருக்கு. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் மனமுகந்து தஸ்பியாத்து செய்யக்கூடியவர்களாக சொன்னாங்களே, அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறது ஒரு வார்த்தைக்கு என்னுடைய அரசவை ஈடாகாதுன்னாங்க. அப்படிப்பட்ட திக்கரை மொழியக்கூடியவர்களாக இருந்து வலிமையான ஈமானை பெறக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. இப்படி நபிமார்களுடைய வரலாறு.